The Tamil Genius சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள். நிறைய வியூவர்ஸ் இப்போ வந்துட்டுருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸும் வந்துட்டுருக்காங்க. எல்லோருக்கும் நன்றிகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு ஏதோ ஒரு முக்கியமான பதிவுகளை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கிறது, நடக்க போகிறது, நாளைக்கு நடக்க போகிறத கூட இன்றைக்கி நம்ம எப்படி அதை நம்ம இன்றைக்கி பார்த்து முன் யோசனையோடு எப்படி நடக்கிறது, இந்த அனுபவ பதிவுகள் நீங்கள் அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கிறத விட நான் அனுபவப்பட்டதை உங்களுக்கு சொல்லும்போது இது இப்படி சரி அப்படியே அப்போ இப்படி நடக்கணுங்கிறது ஒரு வழிமுறையாக எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய வழிமுறைகள் இருக்குது, இருந்தாலும் இது என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு டென்த்து ப்ளஸ் டூ இல்லை இந்த மாதிரி இப்போ காலேஜில் ஒரு எய்மை வச்சு படிக்கிறாங்க. அவங்க வந்து தோல்வி அடைகிறாங்க. அதாவது ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிடுவாங்க. அப்போ அந்த அந்த வருஷம் முழுசும் காலி. அந்த ஒரு சப்ஜெக்ட் முன்னாடியெல்லாம் வந்து ஃபெயில் ஆனதை ஒரு வருஷம் கழித்து படித்து தான் எழுதணும். இப்போ வந்து ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்தில் உடனே கூட எழுதுகிற மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் கூட அவங்க வந்து இதை இப்போ இதை பெருசாக வீட்டில் பெரிய பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம பையனோ பொண்ணோ இப்போ பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டாவே அவங்க வாழ்க்கை இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஒன்று. ரெண்டாவது, பெற்றோருக்கு கோபம். என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் எதனால் ஃபெயில் ஆனா, சரி என்ன காரணம், அவன் பேக்ரவுண்டு யாரோட சுற்றினானா, இல்லை நிறையா டைம் வந்து இதில் ஸ்பெண்ட் பண்ணான்றதை பார்த்து பார்க்கணும். அது அதை விட்டுருவாங்க. அவன் மேலே ப்ளேம் பண்ணி அந்த பையன் வந்து நடந்த நிகழ்ச்சி, அந்த பையன் ஃபெயில் ஆகிட்டான். அப்பாவோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார், ரொம்ப ஒரு ஏழ்மை நிலைமை தான். அவர் பையனை டாக்டர் ஆக ஆக்கணும்னு ஆசை. பையனுக்கு அந்த எண்ணமே இல்லை. ஆனால் இவர் பையனை டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறார். பையன் என்ன செய்யணுன்றது அவன் இன்னும் முடிவும் பண்ணலை. அந்த மாதிரி குழப்ப நிலையில் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது என்ன ஆகணும் அப்படிங்கிறத அவங்க முதல்ல முடிவு பண்ணணும். தனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணணும். அது மாதிரி முடிவு பண்ணி அதை நோக்கி நம்ம பயணம் ப பயணம் பண்ணணும். பரீட்சை மற்ற படிக்கணும். இப்போ இவர் என்ன பண்ணார், பையன் டாக்டர் ஆகணும்னு சொல்லி படிக்க வச்சு அவன் ஃபெயில் ஆனவொடனே இவருக்கு கோபம்.
பையன் தூங்கிட்டு இருக்கான், நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி. இவர் வெளியே போயிட்டு வந்தவர் பன்னெண்டு மணிக்கு தலகாணியை எட்டி உதைக்கிறார். ஃபெயிலானவனுக்கு தலகாணியெல்லாம் ஒரு கேடா அப்படின்னு சொல்லி திட்டுறார் அந்த நைட்டு. பையனை வந்து ஃபெயில் ஆயிட்டாங்கிறதுல ஒரு மன அழுத்தத்தில் இருக்கும்போது இதை ஒரு இந்த மாதிரி சொன்ன உடனே குடும்பத்தில் எல்லாருமே அவனை வந்து ஒரு தாழ்ந்த ஒரு ஜென்மமாக, அதாவது அவனை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இவனுக்கு தெரியுது. நம்ம ஏதோ இந்த குடும்பத்துக்கே வேண்டா ப வேண்டப்படாதவன் மாதிரி இவங்க எல்லாருமே நடந்துக்கிறாங்களே, தங்கச்சி, அக்கா, தம்பி, அண்ணன் எல்லாருமே. அப்போ அவன் மன அழுத்தத்தில் இருக்கும்போது என்னடா பண்ணுறது அப்படிங்கும்போது ஒன்று வே அவன் என்ன பண்ணுறான், தற்கொலை பண்ணிக்கலாம், நமக்கு இனிமேல் இந்த உலகம் வேண்டாம் அப்படிங்கிறத தவறான முடிவு எடுக்கிறாங்க. இதை ஒ ஒதுக்கி தள்ளிடணும், புறம் தள்ளணும். சரி, இது மாதிரி இருக்காங்க, இது தள்ளுறாங்கன்றதுக்காக நம்ம உடனே இந்த தற்கொலை முடிவுக்கு போகக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம வேற இந்த இதுலேருந்து அடுத்தது படித்து பாஸ் பண்ணணும். இல்லைன்னா எனக்கு இது வேண்டாம், நான் இந்த துறையில் தான் சினிமா துறைக்கு தான் போகிறேன்னா போங்க, தாராளமாக போகலாம். இல்லை எனக்கு இந்த இன்ஜினியரிங் தொழில் தான் வேணும், இன்ஜினியரிங் தான் படிப்பேன், படிங்க. அது மாதிரி தே முடியாததை செய்கிறத விட எனக்கு பிடிச்சதை செய்கிறேன் அப்படிங்கிறத தைரியமாக சொல்கிறத விட்டுட்டு தற்கொலை முடிவு எடுக்கிறது கோழைத்தனம். அதுதான் நான் நிறையா சொல்லிக்கிட்டு வர்றேன், நிறையா பார்க்குறேன். இந்த பையன் என்ன பண்ணார், எங்கே அவருக்கு இந்த ஸ்லீப்பிங் பில்ஸ் கிடைச்சதோ தெரியல, எங்கே யார்கிட்ட மூலமாக வாங்கினாரோ என்னன்னு தெரியல, பத்து இருபது பில்ஸை வாங்கிட்டு அந்த ரூம் வந்து அடிக்கடி திறக்காத, அந்த வீட்டில் பூட்டியே போட்டிருப்பாங்க, எப்போவுமே திறக்க மாட்டாங்க. ஏதாவது வருஷத்துக்கு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் திறப்பாங்க. அதில் ஏதாவது முக்கியமான அந்த பழைய ஜாமான், ஏதாவது இப்போ இந்த பூஜைக்கு உள்ள ஜாமான் ஏதோ ஒன்று அப்படி ஒரு மாதத்துக்கு ஒருக்கோ எப்போவோ அம்மா திறப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அதை வந்து அந்த ரூமில் போய் இவர் ஸ்லீப்பி ஸ்லீப்பிங் பில்ஸ் போட்டு படுத்துட்டார். மறுநாள் ரெண்டு நாள் இவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இவன் கோபத்தில் எங்கேயாவது தெரிஞ்ச நண்பர்கள் வீட்டுக்கோ சொந்தக்காரங்க வீட்டுக்கோ போயிருப்பான், ரெண்டு நாள் கழித்து வருவான் அப்படின்ட்டு இவங்க கொஞ்சம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவனை கொஞ்ச நாளில் அப்படி ரெண்டு நாள் ஒரு நாளில் வருவான் வருவான்ட்டு மறந்துட்டாங்க. இப்போ ரெண்டாம் நாள் கழிச்ச பிறகு தான் அப்பாவுக்கு மற்ற எல்லா பெற்றோருக்கு என்ன வருதுன்னா, எங்கே ஆளை காணோம் வருவானான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்கே வந்தானா, அங்கே வந்தானா, இங்கே வந்தானா, எங்கேயுமே வரல. அப்பா இவனுக்கு இவங்க பெற்றோருக்கு என்ன பண்ணுது, சரி ஆளை காணோமே, அப்போ அவனை அப்போ தற்கொலை பண்ணிக்கிறான்றது அவங்களுக்கு நினப்பு வரல. இவன் போல்டான அவன், இவன் எங்கே அந்த முடிவுக்கெல்லாம் போக மாட்டான், எங்கேயாவது போயிருப்பான், இல்லை சென்னைக்கு போயிருப்பான், அங்கே போயிருப்பான்னு நினச்சிட்டு அவங்க ஸ்டேஷனில் கூட கம்ப்ளைண்ட் கொடுப்போமா வேண்டாமா, நம்ம பேர் கெட்டு போயிடுமே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது எல்லாரும் சா இவங்க சாயந்தரம் நேரத்தில் உட்காந்து வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அந்த எப்போவுமே பூட்டி இருக்க ஒரு கதவு டமடமான ஒரு சத்தம்.
அப்போ யாருமே கவனிக்கலை. அப்போ அவரோட சிஸ்டர் மட்டும் என்ன ஒரு மாதிரி சத்தம் வருது அப்படின்ட்டு அதை கவனிச்சுட்டு இருக்கும்போதே திருப்பி லேசாக டம் டம்னு சத்தம். உடனே அவங்க அப்பா வெளியே போனவர்கிட்ட வந்து சொன்ன உடனே அவர் உடனே அந்த ரூமை தட்டி பார்க்குறாரு. உள் உள்பக்கமாக பூட்டி இருக்கு. உடனே ஜன்னல் பக்கமாக எட்டி பார்க்குறாங்க. உள்ள இந்த பையன் தூக்க மாத்திரை போட்டு மயக்கத்தில் படுத்திருக்கிறார். மணி வந்து அப்போ இருட்டுற நேரம் ஆறரை ஏழு மணி ஆச்சு. அது இல்லாமல் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற. உடனே என்னென்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பையனை தட்டி பார்க்குறாங்க, வெளியே கொண்டு வந்தாங்க. என்ன பண்ணாலும் ஆள் வந்து இறந்த நே இறக்க போகிற நேரம் மூச்சல் லேசாக ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களும் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க, முதலுதவி பண்ணுறாங்க, தேய்ச்சி பார்க்க, டே டே டேன்னு கூப்பிடுறாங்க. ஒரு ஒன்றுக்குமே அவர்கிட்ட வந்து ரியாக்ஷன் இல்லை. உடனே யாரோ சொல்கிறாங்க, நெருப்பு போட்டு அதில் மிளகா போடுங்க, அவர் உடனே அவர் முழிச்சிருவாருங்கிறாங்க. உடனே எங்கேருந்தோ நெருப்பு கொண்டு வந்து அதில் மிளகாவை கொண்டு வந்து போடுறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே தும்முறாங்க, எல்லாருக்கும் கண்ணெறியுது. ஆனால் அவர் இந்த பையன் முழிக்கவே இல்லை. அப்போ பக்கத்தில் சொல்கிறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, எல்லாம் ரெடி பண்ணுங்கப்பா அப்படிங்கிறத நம்ம காது படவே சொல்கிறாங்க. உடனே அவனை வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. அவங்ககிட்ட வசதி இல்லை. பக்கத்தில் ஜிஹெச் இருக்குது, ஒரு மூணு நாலு கிலோமீட்டரில் ஜிஹெச்சில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. போனால் டாக்டர் இல்லை. நேரம் கடந்துக்கிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் தான் இருக்குது, உயிர் போகிற பிரியிற நேரம் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, அலமோதுறாங்க, அங்கே இங்கே ஓடுறாங்க, ஆஸ்பத்திரியில் எங்கே தானே நர்ஸ் இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கம்மா பார்த்துட்டு இருக்கம்மான்றாங்க. எல்லாம் அந்த ஏழு எட்டு மணிக்கெல்லாம் எல்லாம் வீட்டுக்கு போன நேரம் ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் அங்கே ஓடுறாங்க இங்கே ஓடுறாங்க, யாரும் இல்லைன்னொன்னே அந்த நர்ஸுகிட்ட கேட்குறாங்க, டாக்டர் எங்கே இருப்பார்? இந்த பக்கத்தில் குவார்ட்டர்ஸில் இருப்பார்னோன்னே இவங்க நேராக குவார்ட்டர்ஸுக்கு ஓடுறாங்க. அங்கே போனால் டாக்டர் குறை சொல்ல முடியாது, அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கார். அப்போ ஒரு ஏதோ ஜவுளி கடைக்காரர் ஏதோ கொஞ்சம் வந்து ஜவுளிகள்லாம் கொண்டு வந்து பட்டு சேலை அது இதுன்னு சொல்லி அவங்க செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இந்த அம்மா போய், ஐயா என் பையனை காப்பாற்றுங்க, எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி அந்த டாக்டர் காலில் விழுகிறாங்க. அவரும் வேறு வழி இல்லாமல் இந்த பையனை பையன் காப்பாற்றணுங்கிறதுக்காக அங்கேருந்து உடனே வண்டி எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து அந்த பையனுக்கு உடனடியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்தா நாக்குக்கு எல்லாமே, அதாவது ஒரு பத்து பர்சன்ட் தாங்க உயிர் இருக்குன்ற கண்டிஷன். அந்த நேரத்தில் அவர் உடனடியாக நட ட்ரீட்மெண்ட் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் அவர் பெட்டில் இருந்தார். அந்த பையன் இருந்தார். இருந்து நல்லபடியாக வந்து அதுக்கு பிறகு அவர் நல்லா படித்து இன்ஜினியர் ஆகி இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கார். அந்த ஒரு செகண்ட் அவர் விட்டுருந்தா அன்னைக்கே அவர் போயிருப்பார். பட் ஆனால் இது வந்து அந்த தற்கொலை முடிவு எடுத்தது பையனோட தவறு. அவன் ஃபெயில் ஆகிட்டானேன்னு சொல்லி அவங்க அப்பா அந்த குடும்பத்தில் அவன் மேலே ஒரு கரிச்சி கொட்டினது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் தவறு. அதனால் பையனுக்கு என்ன பிடிக்குங்கிறத முதல்ல பாருங்கள். சில ஊதாரியாக சில பசங்க இருக்காங்க, அவங்க நீங்கள் என்னதான் அவங்கள அடித்தாலும் பிடிச்சாலும் சரி, என்ன திட்டினாலும் அவங்களுக்கு அது உரைக்காது. ஆனால் சில பேர் சென்சிட்டிவ். அந்த அவனுக்கு ஒரு வார்த்தை வந்து ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அந்த ஒரு வார்த்தையிலேயே அவன் மனசு நொந்து போயிட்டான். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாரையுமே புண்படுத்த வேண்டாம். ஃபெயில் ஆயிட்டானா அது அவனுடைய பொறுப்பு, நமக்கு இதில் ஒன்றும் பொறுப்பு இல்லை. படித்ததா அவன், பரீட்சை எழுதுனதா அவர், என்ன ஃபெயில் ஆனதுக்கும் காரணமே அவர் தான். யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. அதனால் இதை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். பெற்றோர்களாக இருந்தாலும் சுற்றி முற்றி இருக்கிறவங்க, நண்பர்கள் அனைவருமே அவரை வந்து தட்டி கொடுத்து, இதை விடுப்பா, இதில் ஃபெயிலானா என்ன, அடுத்து எவ்வளவோ இருக்குது, பார்த்துக்கலாம், கவலைப்படாத அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் சொல்லணும். தோல்விங்கிறது வெற்றியின் முதல் படி. அதை நம்ம பற்றி இன்னொரு தடவை நான் சொல்கிறேன், இன்னொரு பதிவில் போடுறேன், தோல்விகள் எப்படி படியாகும்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.